உனக்கான நல்ல நேரம் பிறந்து விட்டது. நீ என்னிடம் கேட்ட வரங்களையும் எதிர்பார்க்காத வாழ்க்கையையும் உனக்கு நான் அமைத்துத் தரப்போகிறேன். இனி உனக்கு மகிழ்ச்சி காலம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரம் சுமை அதிகரிக்கும் பொழுது முருகரின் கரங்கள் உன்னை சுமந்து கொண்டு இருப்பதை மட்டும் மறந்து விடாதே. இத்தனை விரோதிகளா, இத்தனை துரோகிகளா என்று கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உயிரே போகிற நிலை வந்தாலும் நீ சொல்ல வேண்டியது முருகர் இருக்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார் என்று. உன்னுடைய நம்பிக்கை உன்னை காக்கும். இது ஒரு சோதனையான காலம் உனக்கு. சோர்ந்து போகாதே. உனக்குள் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. பயப்படாமல் இரு. முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் பல புரியும் முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டு என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஓம் முருகா போற்றி. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. நானே நடத்தி வைப்பேன். எதை நினைத்தும் நீ கலங்காதே. நான் இருக்கிறேன் உனக்காக. நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.